Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சேதுவோட மனசு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வருது. தமிழ் செல்வி வேலைக்கு போயிட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு காலு ரொம்ப வலிக்குது. ஐயோ காலு ரொம்ப வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்களுக்கு காலை அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா தமிழோட தங்கச்சி தனம் வந்துட்டு தமிழுக்கு ஃபோன் பண்றாங்க. என்னக்கா காலேஜ் முடிச்சு வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தனம் தமிழுக்கிட்ட கேட்கவும், தனம் போயிட்டு வந்துட்டேன்டி, ஆனா காலு தான் ரொம்ப வலிக்குது, கரண்ட காலில் இருந்து குதிங்கால் வரைக்கும் அப்படியே ரொம்ப குடைச்சலா இருக்கு தனம், வலி தாங்கவே முடியல, அதான் உட்கார்ந்து காலை அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இந்த பக்கம் தனம் வந்துட்டு நீ ரொம்ப பாவங்க்கா, வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும், எப்படிதான் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறியோ, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும், தனம் நீ நினைக்கிற மாதிரிலாம் கஷ்டம் இல்லை, ஆனா என்ன பண்றது, இந்த மாதிரி மாசமா இருக்கிற நேரத்துல காலு வலிக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இன்னொன்னு இன்னைக்கு நின்னுக்கிட்டே இருந்தேன்னா பார்சல் கட்டுற வேலையை நான் தான் பார்த்து நின்னுக்கிட்டே இருந்ததுனால ரொம்ப கால் வலிக்குது, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி தனம், நான் காலுக்கு தைலம் எல்லாம் தடவிட்டு தூங்க போறேன், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு தனத்துக்கிட்ட சொல்லிட்டு தமிழ் படுக்க போறாங்க. இங்க பார்த்தா சேது வந்துட்டு தமிழ் போன்ல தனத்துக்கிட்ட பேசினதை எல்லாத்தையும் வாசல்ல உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. ச்சே, என்னதான் இருந்தாலும் தமிழ் ரொம்ப பாவம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ள தோணுது. அப்பந்தான் சேது நினைச்சு பாக்குறாரு, முன்னாடி தமிழ் செல்விக்கு காலெல்லாம் அமுக்கி விடுவேன், ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில எங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க தமிழ் பார்த்தா நல்லா அசந்து தூங்கிடுறாங்க. அப்பந்தான் சேது வந்துட்டு மெதுவா உள்ள வந்து உட்கார்ந்து தமிழோட காலை பிடிச்சி தைலம் எல்லாம் தடவி மெதுவா அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்காரு. தமிழ் தூக்கத்திலேயே பார்த்தா அப்படிதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் கால்வலிக்கு நல்ல எதமா இருக்கிற மாதிரி சேது அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்துல பார்த்தா சேது அமுக்கி முடிச்சுட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. தமிழ் பார்த்தா முழிச்சு பாக்குறாங்க.
சேது அமுக்குனது எல்லாமே தமிழுக்கு தெரியும். தமிழ் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ள இம்புட்டு பாசம் இருக்கு, ஆனா அத வெளியே காட்டிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பத்தி தமிழ் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில சேது காதுல விழுகிற மாதிரி தமிழ் பேசுறாங்க. நேத்து ராத்திரி அம்புட்டு கால் வலி இருந்துச்சு, இப்ப கொஞ்சம் கூட கால் வலியே இல்லை. யாரோ காலை நல்லா பிடிச்சி எதமா அமுக்கி விட்ட மாதிரி இருக்கு. அப்பாடா கால் வலி கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேது காதுல விழுகிற மாதிரியே தமிழ் பேசவும் இங்க சேது மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு வெளியே போயிடுறாரு. இந்த பக்கம் பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் சேர்ந்து கொட்டகையில இருக்கிற ஈஸ்வரியையும் சித்ராவையும் நல்லா வம்பு இழுக்கிறாங்க. என்ன மதினி, தங்க வைக்க இடமெல்லாம் சௌகரியமா இருக்கா? சரியில்லைன்னா சொல்லுங்க, நான் எங்க அண்ணங்கிட்ட சொல்லி இந்த இடத்த ஏதாவது சௌகரியமா பெருசாக்கி தரவா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஈஸ்வரி கிட்ட கேட்கவும், என்ன அத்தாச்சி நாங்க இருக்கிற நிலைமைய பார்த்து நக்கல் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஐயோ மதினி, நீங்க என்கிட்ட சொன்னதை தான் நான் இப்ப உங்ககிட்ட திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு காலத்துல நானும் என் மகளும் இந்த இடத்துல தங்கி இருக்கும்போது நீங்க தானே வந்து இப்படியெல்லாம் என்கிட்ட கேட்டீங்க. அதைத்தான் மதினி நான் உங்ககிட்ட இப்ப திருப்பி கேட்டேன். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது உங்களுக்கு தெரியுமா மதினி? அதாவது யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கும் ஒரு காலம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அதான் இப்ப உங்க விஷயத்திலையும் நடந்திருக்கு. நானும் தாமரையும் இங்க தங்கி இருந்தப்ப நீங்க என்கிட்ட வந்து நக்கல் பண்ணினீங்கல்ல, அதான் இப்ப நீங்க வந்து இந்த கொட்டையில தங்கி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அத்தாச்சி நான் யானை இல்லை குதிரை, விழுந்தா சட்டுன்னு எந்திரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அப்பந்தான் தாமரை வந்துட்டு இந்த பஞ்சு டயலாக்குக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்லை, நீங்க வேணா சொல்லுங்க, காத்து வரல வேக்குதுன்னா சொல்லுங்க, நான் கூட மாமா கிட்ட பேசி ஃபேன் போட ஏற்பாடு பண்ண சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், இங்க சித்ரா வந்துட்டு என்ன ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு இளக்காரமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும், இளக்காரமெல்லாம் இல்லை, ஏதோ வந்து உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்து பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், எப்படியோ திட்டம் போட்டு ஆத்தாளும் மகளும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சாவித்திரி கிட்ட கேட்கவும், ஐயோ மதினி, நாங்க வேணும்னே நிப்பாட்டல, நீங்க பண்ணதை திருப்பி பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, என் மகளுக்கும் இப்படிதான் நடந்துச்சு. தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடக்க போற சரியான நேரத்துல அந்த செல்லப்பாண்டி ஏதோ சொல்ல வரான்னு சொல்லி என் மக கல்யாணத்தை நீங்க நிப்பாட்டினீங்கல்ல, அதுக்கு பழிக்கு பழி தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினது. எப்படியோ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி உங்களோட உண்மையான முகத்தை வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் வெட்ட வெளிச்சமாக காமிச்சு இப்போ உங்களை கொட்டையில தங்க வச்சாச்சு. அது போதும் எங்களுக்கு. சரி மதினி, நீங்கள் இந்த மாட மாளிகையில் நல்ல வசதியாக ஓய்வெடுக்கிற நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க மதினி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் இதில் ஓய்வெடுங்க மதினி, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியை பார்த்தா ஈஸ்வரிய நல்லா கிண்டல் பண்ணிட்டோம் கோபப்படுத்திட்டும் போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா கண்மணியும் ஆறுமுகமும் வந்துட்டு ஹனிமூனுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் ராஜாங்கம் வந்துட்டு ஆறுமுகத்துக்கிட்ட சொல்றாரு, மாப்பிள்ள நமக்கு சொந்தமான பர்னிச்சர் கடை ஒன்று இருக்கு, அதை இனிமே நீங்க தான் பார்த்துக்கிற போறீங்க. பர்னிச்சர் கடையை நல்லா பார்த்துக்கிட்டு இருங்க, அடுத்தடுத்து நம்மக்கிட்ட இருக்கிற நிறைய பிஸ்னஸை உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லவும் ஆறுமுகமும் சரின்னு சொல்லிட்டு தலையாட்டுறாரு. அடுத்து பார்த்தா ஆறுமுகமும் கண்மணியும் ஹனிமூனுக்காக அந்தமானுக்கு கிளம்பி போறாங்க.